ஒரு கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு தள்ளுவண்டி கடையில் ஒரு இட்லி கடை மாதிரி ஆரம்பிக்கிறாங்க. நல்லா போயிட்டுருக்கு. திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பயங்கரமான மழை. அன்றைக்கி அவங்களோட பொருள் எல்லாமே அடிச்சுட்டு போயிடுது. ஒன்றுமே கஸ்டமரே இல்லை. அன்றைக்கி வீட்டில் வந்து ரொம்ப நொந்து போகிறாங்க, என்னடா அப்படி ஆகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, சரி இது சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு அடுத்த நாள் என்ன பண்ணுறாங்கன்னா வீட்டில் இருக்க அந்த கீத்து இந்த தகரத்தெல்லாம் வச்சு மேலே அடைச்சி அங்கே மறுபடியும் வந்து வியாபாரத்தை ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே ஸ்லோவாக மழை பெஞ்சிட்டு இருக்கனால தாக்கு பிடிக்கிறாங்க. திடீர்னு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஹெவியான மழை புயல் மாதிரி அடிச்சிடுது. அன்னைக்கு கஸ்டமரே சுத்தமாக வரல, எல்லா பொருளுமே அடிச்சுட்டு போயிடுது. அங்கே என்னடா அப்படி ஆகி போச்சுன்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து போய் உட்காடுறாங்க. சரி வேணாம் இன்னும் முயற்சி பண்ணுவோம்னு சொல்லிட்டு கீத்து கீத்தெல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக போட்டு கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி வைக்கிறாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு கஸ்டமர் வந்து பயங்கரமாக சண்டை போடுறான். இங்கே வரையா சட்னியில் ஈ கிடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சண்டை போட்டு அந்த கடையை அடிச்சுன்னு ஒரு அளவுக்கு பண்ணிடுறான். அப்போ மனசு வந்து போய் வீட்டில் உட்காந்து என்னடா அப்படி ஆகி போச்சுன்னு சொல்லிட்டு சரி இதுக்கு லைட்டு பிரச்சனை ஒன்று பிரச்சனை, நம்மளும் நம்ம நிறையா சாப்பாடுகள் என்னென்ன நடக்குதுங்கிறத கவனிக்கிறதில்லன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆழ்ந்து கவனிக்கிறாங்க. சாப்பாடில் எந்த குறையும் வந்துடக்கூடாதுங்கிறதுனால அந்த மாவு அரைக்கிறதுலேருந்து தோசை ஊற்றுறதுலேருந்து எல்லாத்துலேயும் பார்த்து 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 விஷயங்கள் அந்த விஷயங்களை பண்ணுறாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா நல்லா வியாபாரத்தில் ரொம்ப பிஸியாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வந்து கல்லா தூக்கிட்டு போயிடறான். கல்லாப்பட்டி சின்ன பெட்டியாக வச்சுருப்பாங்க, அதை தூக்கிட்டு போயிடறான். ஆகா என்னடா அது இப்படி ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்ம அந்த கல்லாவை பாதுகாக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த வண்டியிலே அதை செட் பண்ணி அதை பூட்டு போட்டு பூட்டிக்கிறாங்க. எப்போ ஓப்பன் பண்ணுவோம் அப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு அதை ஃபாலோ பண்ணிகிட்டே வராங்க. இதெல்லாம் அப்படியே ஃபாலோ பண்ணி போயிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு கடை ஒன்று கிடைக்கிது. சரி இந்த கடையை வந்து நம்ம ஓப்பன் பண்ணும்போது என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணுறாங்க. என்னென்ன பிரச்சனைகளை சந்திச்சாங்களோ எல்லா பிரச்சனைகளும் இல்லாத அளவுக்கு நம்ம எந்த அளவுக்கு நம்ம இந்த கடையில் பண்ணணுமோ அந்த அளவுக்குலாம் பண்ணி தெளிவாக அந்த கடையை ஆரம்பிக்கிறாங்க. ஓரளவுக்கு நல்லா உயர்ந்து நல்லா செட்டில் ஆகி போயிடுறாங்க. இதையே இந்த கதை நான் சொல்கிறேன் அப்படின்னா இன்றைக்கி நம்ம சுற்றி நிறையா கடைகள் பார்ப்போம், பெரிய பெரிய ஹோட்டல்ஸ் பார்ப்போம், நிறைய பெரிய கடைகள் பார்ப்போம், சூப்பர் மார்க்கெட் பார்ப்போம், பஸ் முதலாளிகளை பார்ப்போம், நிறைய ஏரோப்ளேன் முதலாளிகளை பார்ப்போம். தமிழ்நாட்டிலே பெரிய ஒரு முதலாளி ஒரு பிஸ்னஸ் மேன், இந்தியாவிலே பெரிய பிஸ்னஸ் மேன், இன்னும் T N P S C, U P S C, private job, government ஜாப்பில் பெரிய அளவுக்கு சம்பளம் வாங்கிட்டு இருக்க எத்தனையோ பேரை நம்ம பார்ப்போம். இவங்க எல்லாருக்கும் பின்னாடியும் இந்த மாதிரியான தோல்விகள், முயற்சிகள், அதற்கப்புறம் ஒரு மிகப்பெரிய ஒரு தன்னம்பிக்கை, அதில் கிடைக்கக்கூடிய அனுபவங்கள் எல்லாத்தையும் மனசில் நிறுத்தி தான் அவன் மேலே போய் உட்காந்துருப்பான். இதெல்லாம் இல்லாமல் ஒருத்தன் மேலே போய் உட்காந்துருக்காங்கன்னா அவனை ஈஸியாக சரிச்சு விட்டுறலாம், கீழே இறக்கி விட்ருவாங்க சட்டு. ஆனால் இது எல்லாமே மனசில் வச்சு தோல்வியில் கிடைக்கக்கூடிய அனுபவங்களை திரும்ப திரும்ப பண்ணாத அளவுக்கு திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டே வாழ்க்கையில் உயர்ந்து போகிற ஒருத்தனை என்றைக்குமே நீ கீழே இறக்கி விடவே முடியாது. அவன் தான் இன்றைக்கி பெரிய முதலாளியாக ஒரு இடத்துல போய் உட்காந்துருப்பான். நம்ம சாதாரணமாக நினைக்க முடியாது. இன்றைக்கி ஒருத்தன் ஐஏஎஸ், ஐபிஎஸ், போலீஸ், எவ்வளோ எத்தனை பிஸ்னஸாக இருக்கட்டும், இன்றைக்கி பெரிய பெரிய கலைஞர்கள் எல்லாம் நிறையா பேரை நான் சொல்லுவேன். நான் எல்லாம் ஒரு மேல இடத்துல போய் ஸ்ட்ராங்கான இடத்த பிடிச்சிட்டு உட்காந்துருக்கான் அப்படின்னா அதை அவன் கிடை அவனுடைய வாழ்க்கையில் கிடைச்ச தோல்விகளை அனுபவங்களாக பயன்படுத்திக்கிட்டதுனால தான் மட்டும்தான். இன்றைக்கி நம்ம ஒரு தோல்வி, ஒரு சின்ன தோல்வி கிடைச்சா கூட ஐயோ ஐயோ ஆத்தனுங்க ஆத்தாடி ஆத்தாடின்னு குதிக்கிறோம். ஆனால் அது அந்த தோல்விங்கிறது அந்த நம்ம வந்து அந்த தவறை திரும்ப பண்ணக்கூடாதுன்னு நமக்கு வைக்கக்கூடிய ஒரு செக் பாயிண்ட். அதை நம்ம பயன்படுத்திக்கிட்டு அந்த அனுபவங்களாக நம்ம கொண்டு போகணும். என்றைக்குமே தோல்விங்கிறது நம்ம வாழ்க்கையோட ஒரு அனுபவப்படி. அந்த அனுபவப்படி அப்படியே கொண்டு போனால் மட்டும் தான் நம்ம வாழ்க்கையில் ஒரே இடத்துல நிற்க முடியும் மேலே போய். இல்லைன்னா கீழே தான் வந்து நிற்கணும்.